சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்ப இந்த மாதம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம முயற்சி எடுக்கிற அநேக காரியங்களை, அப்படி கூட சொல்ல வேண்டாம், எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்கிற மாதம். ஆமென். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை அவர் முடிவில் கொடுக்கிறார். ஆனால் தாவீது அதற்கு முன்பாக ரெண்டு காரியங்களின்படி நம்ம இருக்கும்போது அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில வரும் என்று அழகா இதில் எழுதி வைத்திருக்கிறார். முதலாவது அவர் என்ன சொல்றார்? அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கு வழிமுறைகள் இருக்கும்ல, ஒரு காரியத்தை செயல்படுத்துகிற விதம் அல்லது வழிமுறைகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? கர்த்தரிடத்துல ஒப்புவிக்கப்பட்டதாக, கர்த்தர் அங்கீகரிக்கிறதாக, அவருக்கு பிரியமானதாக, அவர் ஏற்றுக்கொள்ளுகிறதாக, நீதியான கர்த்தருக்கு ஏற்ற விதத்திலே அந்த வழிமுறைகள் இருக்கும்போது, இதுதான் முதல் கண்டிஷன். இரண்டாவது, அப்படியாக அந்த அந்த வழிகளிலே நம்ம சென்று கொண்டிருக்கும் போது வேறு எதை சார்ந்தும் அல்ல, உலகத்தை சார்ந்து அல்ல, அவர் மேல நம்ம முழு நம்பிக்கையும் வைக்கும் போது நாம எடுக்கிற முயற்சிகள், நாம் செயல்படுகிற காரியங்கள் இந்த நாட்களிலே வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருமே உலகத்தில பல விதமான காரியங்களை செயல்படுத்துகிறவர்களாகத்தான் இருக்கிறோம். செயலின்றி செயல்படாம யாருமே நம்ம இருப்பது அல்ல. ஒரு குடும்ப தலைவியா இருந்தால் அநேக விதமான குடும்பம் சார்ந்த, வீடு சார்ந்த காரியங்களை நம்ம ஒவ்வொரு நாளிலும் செயல்படுத்துகிறோம். அதே போல ஆஹ், வீட்டுக்கு தேவையான அந்த வருமானத்தை ஈட்டி தருவதற்காக, அது ஒரு வேலையிடமாக இருக்கலாம், தொழில் சார்ந்த ஸ்தலமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதமான முயற்சியிலே நம்ம குடும்பத்துல குடும்ப தலைவனோ தலைவியோ அல்லது இரண்டு பேருமோ சேர்ந்து நம்ம அநேக விதமான காரியங்களை நம்ம செயல்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எந்த ஒரு காரியத்தை நம்ம செயல்படுத்தினாலும் ஓகே, அதுல நாம் விரும்புவது அந்த காரியம் வாய்க்க வேண்டும், அந்த காரியம் வெற்றியோடு முடிய வேண்டும் என்றுதான் நம்ம வாஞ்சிப்போம். அதற்காக தான் நம்ம முயற்சி எடுப்போம், அதற்காகத்தான் நம்ம செயல்படுவோம். ஆனால் பல நேரங்களிலே காரியங்களை நம்ம ஜெபத்தோடு செய்யும் போது வாய்ப்பதையும் பார்க்கிறோம், அது நல்ல வெற்றியாய் முடிவதையும் காண்கிறோம். ஒரு சில நேரங்களிலே காரியங்கள் நமக்கு சித்திக்காம அழகாக நம்ம ஒரு வசன வேதத்துல இருக்குல்ல, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால வரும். சோ காரிய சித்தி கர்த்தரால வரும் என்று அறிந்திருந்தாலும் நம்ம ஒரு சில நேரங்களிலே அந்த காரியத்திலே சித்தி பெற முடியாம வாய்க்கவே இல்லை, எவ்வளோ முயற்சி எடுத்தேன், ஏனோ அந்த காரியம் எனக்கு வாய்க்கல அப்படி என்றெல்லாம் நம்ம சொல்லுகிற சூழ்நிலை நமக்கு வரலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறார்னா, நீ அந்த காரியத்தை செயல்படுத்துகிற அந்த வழிமுறைகளை நீ தான் செயல்படுத்தின. அதுல அழகா சொல்லப்பட்டிருக்கு, உன் வழியை. ஓகே, நம்ம செயல்படுத்துகிற அந்த விதத்தை, அந்த அந்த வழியை நம்ம கர்த்தருடைய சமூகத்துல முற்றிலுமாய் ஒப்புவித்து என்று சொன்னால், நீங்க காரியத்தை செயல்படுத்துவதற்கு இந்த வழி உமக்கு பிரியமான வழியாக நான் கடந்து செல்லுகிற அந்த ப்ராசஸ் உமக்கு ஏற்ற வண்ணமாக இருக்கத்தக்கதாக என்று சொல்லி அவரிடத்துல ஒப்புவித்து விட்டு, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், இந்த யுத்தம் கர்த்தருடையது, இதை செயல்படுத்த கர்த்தரே போதுமானவராக எனக்கு இருக்கிறார், என்னுடைய முயற்சியை சார்ந்து அல்ல, என்னுடைய மூளை அறிவை சார்ந்து அல்ல, கர்த்தர் மேல நான் என் நம்பிக்கையை வச்சிருக்கிறேன், மகா பெரிய தேவன் எனக்கு போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி முற்றிலுமாய் நம்முடைய வழிமுறைகள், நம் சார்புகளை ஆண்டவர் மேல நம்ம ஷிஃப்ட் பண்ணும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த காரியத்தை இனி வருகிற நாட்களை உன் வாழ்க்கையில நான் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி. ஆமென். இது மார்ச் மாதம். மார்ச் பண்ணி முன்னால கடந்து செல்வதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு ஃபார்முலா தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. படிக்கிற பிள்ளைங்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான மாதம். இந்த மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு விதமான எக்ஸாம் ஃபீவர் வரும். ஏன்னா எக்ஸாமுக்குள்ள பிள்ளைகள் கடந்து செல்லுகிற நாட்கள். அநேகர் நம்முடைய தொழில் செய்பவர்கள் மார்ச்சில் வந்து மார்ச் தேர்ட்டி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அதோட முடிச்சுட்டு ஒரு புது அக்கௌண்ட் ஏப்ரல்ல தொடங்குவாங்க. எல்லாருக்குமே வந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் எண்டிங் என்று சொல்லுவாங்க, சரியா? ஸோ வேலை பார்ப்பவர்களுக்கும் கூட ஒரு புதிய சவால்களுக்குள்ள நம்ம கடந்து செல்லுகிற காலங்கள் இந்த மார்ச், ஏப்ரல், மே, அதற்கப்புறம் ஒரு புதிய கல்வியாண்டு, பல விதமான தேவைகளுக்குள்ளாக நம்ம கடந்து செல்லுகிற இந்த காலகட்டங்களிலே ஒருவேளை அது பணம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், இல்ல நம்ம ஒரு புதிய கோர்ஸுக்கு கடந்து கோர்ஸுக்குள்ள கடந்து செல்லணும், அல்லது ஒரு புதிய ஒரு வெஞ்சர், ஓகே, இந்த ஜூன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு புதிய வெஞ்சர் அல்லது ஒன் ஃபோர்ல இருந்து ஒரு புதிய வெஞ்சர் நான் செயல்பட விரும்புகிறேன் என்று சொல்லி தொழில் சார்ந்தவங்க நீங்க யோசிக்கலாம். அல்லது அடுத்த வருஷம் என் பிள்ளைய நான் எந்த ஸ்கூல்ல எந்த காலேஜ்ல என்று சொல்லி பல நிலைகளிலே பல தீர்மானங்களை செய்வதற்குரிய காலகட்டத்திலே அதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கும்போது அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ண அவர் விரும்பி இந்த நாளிலே நமக்கு ஒரு வழிமுறைகளை கற்றுத்தருகிறார். ஆமென். அவர் நேசிக்கிறவர்களுக்கு வெல் இன் டைம் அவர் காரியங்களை சொல்லி தந்து விடுவார். எல்லாவற்றையும் நீயே உன் மாம்ச பலத்துல அல்லது உனக்கு இருக்கிற ஒருவேளை நம்ம நம்மளை சுற்றி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் இருக்கலாம், அவர்களை பிடித்து இந்த காரியங்களை அல்லது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய ஆலோசனையில எல்லாம் சொல்லி நீ காரியத்தை வாய்க்காம பண்ண போயிடக்கூடாது, அல்லது உன்னுடைய காரியம் தோல்வியாய் முடிந்து விடக்கூடாது. உன் எண்ணத்தில இருக்கிற, உன் சிந்தையில இருக்கிற, நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் சித்திக்கணும், வாய்க்கணும், அதுல ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ளணும், உன்னுடைய தொழில் விஸ்தாரம் அடைய வேண்டும், உன் வேலையில நீ ஒரு பெரிய நல்ல ஒரு உயர்வுக்குள்ள கடந்து வர வேண்டும், படிக்கிற பிள்ளைங்களாகிய நீங்க இந்த வருட படிப்பிலே ஒரு வெற்றியை பெற வேண்டும், புதிய ஆண்டுக்குள்ள இன்னும் நல்ல ஒரு உயரத்திற்கு செல்லும்படியாக ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் உள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை வாய்க்க பண்ணத்தக்கதாக அவர் அழகான ரெண்டு காரியத்தை சொல்லிட்டார். ஆஹ் நீ கடந்து செல்லுகிற அந்த செயல்முறை, அந்த வழிய நீ என் கையில ஒப்பு ஒப்புவித்து விட்டு என்னை மட்டும் நீ நம்பும் போது அந்த காரியங்களை உன் வாழ்க்கையில நான் வாய்க்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா நாம பொதுவாகவே வழிமுறைகள் ஏராளமாய் நம்ம முயற்சி செய்கிறவர்களாக இருப்போம். ஜெபிப்போம். காலையில நம்ம ஜெபிச்சுட்டு தான், ஏன்னா கர்த்தரை அறிந்த பிள்ளைங்க, விசுவாசத்திற்குள்ள நிலைத்து நிற்கிற பிள்ளைங்க, நம்மளாக நம்ம எல்லா காரியத்தையும் செய்தெல்லாம் நினைக்க மாட்டோம். ஜெபிப்போம், அந்த காரியத்தை ஒருவேளை கர்த்தர்கிட்ட சொல்லிடுவோம். ஆனால் அதற்கு பிறகு அந்த ப்ராசஸ்ல அந்த உலகத்துக்குள்ள கடந்து செல்லும் போது பலர் பக்கத்துல இருந்து நமக்கு நிறைய ஆலோசனை சொல்லுவாங்க. நான் இப்படி செஞ்சேன் அதனால அது எனக்கு சக்சஸ் ஆச்சுன்னு அவங்களுடைய சக்சஸ் ஃபார்முலாவை சொல்லுவாங்க. அல்லது இந்த மனிதர்கிட்ட நீ கொஞ்சம் ஒரு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டா, அல்லது இந்த மனிதரிடத்தை நீ அப்ரோச் பண்ணினா என்று சொல்லி ஒரு சில மனிதர்களையும் நமக்கு கை காட்ட முயற்சிப்பாங்க. நாமும் பழைய நாட்களிலே ஒரு முழுவதுமாய் கர்த்தருக்குள்ள வராமல் இருந்த அந்த நாட்களிலே ஒரு சில மனிதரை சார்ந்து அல்லது ஒரு சிலரிடத்துல உதவி பெற்று ஒரு சில காரியங்கள் சித்தி சித்திச்சிருந்திருக்கலாம், அல்லது வாய்க்க பண்ணி இருந்திருக்கலாம், நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம். அப்ப அந்த பழைய அனுபவங்களின் அடிப்படையில நம்ம செய்யலாமா என்று சொல்லி நம்ம யோசிக்க ஏது இருக்கிறது. அதனாலதான் கர்த்தர் வெல்லின் டைம் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ என் பிள்ளை, நீ இப்பொழுது முற்றிலுமாய் என் குடும்பத்துக்குள்ள, நான் தான் உன் குடும்ப தலைவன், நான் தான் உன் வாழ்க்கையில எல்லாமா இருக்கிறேன் என்பதை நமக்கு உறுதிப்படுத்தத்தக்கதாக உன் காரியம் எல்லாம் வாய்க்கணும், வெற்றி பெறணும் என்று அவர் விரும்புகிறபடியினால் அவர் நம்மை பார்த்து அதற்குரிய ரெண்டு வழிமுறைகளை இந்த நாளிலே நம்மோடு கூட பேசி நாம் வெற்றி மேல வெற்றி பெறணும், நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்க வேண்டும் என்ற தம்முடைய விருப்பத்தை நமக்கு இந்த காலை வேளையில தெரிவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை சொல்லும் போது எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது. அதாவது இப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு மார்ச்னா மோஸ்ட்லி கொஞ்சம் அது ஒரு எக்ஸாம் சீசனாக இருக்குல்ல. ஸோ நம்ம கர்த்தருக்கு பயப்படாதவர்கள் அல்லது தன் இஷ்டப்படி எப்படியும் செய்யணும் அப்படிங்கிறவங்க பல நிலைகளை, not only படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஈவன் செயல்முறைகள்ல நம்ம மட்டும்தான் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்த்தது, தேவ பிள்ளைகள் மட்டும்தான் தேவனுக்கு பயந்து அவரை நம்பி செய்கிற பிள்ளைங்க தான் உலகத்துல எல்லாவற்றிலையும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்களா? இல்ல. உலகத்தார் நம்ம பார்க்கும்போது ஒரு சில வேளைகளில எல்லாவற்றிலும் அவங்க முன்னால போகலாம், ஓகே, எல்லாத்துலயும் மேன்மையான ஸ்தானத்துல இருக்கலாம். அப்ப எல்லாவற்றுக்கும் உலக வழின்னு ஒண்ணு இருக்கு, கர்த்தருடைய வழி என்று ஒன்று இருக்கு, ஆஹ் உலக காரியங்களை நம்பி என்றும் இருக்கு, கர்த்தரை நம்பி என்றும் இருக்கு. சோ அப்படி செயல்படுகிற உலகத்தாருக்கு பல வெற்றிகள், பல காரியங்கள் கிடைக்கலாம். படிக்கிற பிள்ளைங்க நல்ல மார்க் எடுக்கணும்னா அவன் என்ன பண்ணுவான்? சில சமயம் பிட் அடிப்பான், அடிப்பாங்கல்ல. நான் உலக பிள்ளைகளை சொல்றேன், நம்ம பிள்ளைகளை சொல்லலை, சரிங்களா? அல்லது இப்பெல்லாம் நிறைய பேப்பர் சேசிங் வரைக்கும் கூட நடக்கிறது. ஒரு எனக்கு சொல்லும் போது, இதை யோசிக்கும் போது ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வந்தது. நான் ஸ்கூல்ல பணிபுரிந்து கொண்டு இருக்கும் போது அப்போ வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் அபாலிஷ் பண்ணியாச்சு, நீட்டும் வரல. அது ரெண்டுக்கு இடையில உள்ள ஒரு காலகட்டத்தில் வெறுமனே பிள்ளைங்க ப்ளஸ் டூவில் என்ன மார்க் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் மெடிக்கல் சீட்டு கிடைக்கும். அதில் ரேங்க் பண்ணி அவங்க மெடிக்கல் சீட்டு ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போ physics chemistry biology marks are very important அப்படி என்று சொல்லி ஃபாரின்ல வேலை செய்து கொண்டிருக்கிற ஒருவர் தன் மகனை எப்படியாவது டாக்டர் ஆயிரணும் என்று சொல்லி ஒரு ஒரு சில லட்சங்களை ஒரு அவர் அவர் பையன் எக்ஸாம் எழுதுகிற அந்த எக்ஸாம் சென்டர் சீஃப் சூப்பர்டென்ட்டு அங்கே உள்ள எல்லாரையும் சரி பண்ணி ஒரு சில லட்சங்களை செலவழித்து பையன் உள்ள உட்காந்து ஹாலில் உட்காந்து ஏதோ ஒரு பேப்பரில் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பான். அதே நம்பர் அதே விதமான பேப்பரை அதே ச எக்ஸாம் சென்டரில் இந்த எல்லாருடைய ஒத்துழைப்போடு இன்னொருத்தங்க புக்கை பார்த்து கம்ப்ளீட்டாக எழுதி இந்த மூன்று பேப்பர்லையும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் அப்போ டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் உண்டு. Two hundred out of two hundred எடுத்துட்டா என்ன, ஷியோராக மெடிக்கல் சீட்டு கிடைக்கும். ஏன்னா அதில் தானே ஒரு கிரேஸ் நம்ம மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது, எப்படியாவது என் பிள்ளைய டாக்டர் ஆக்கிரணும், அதை தவிர உலகத்தில் வேலையே இல்லை அப்படிங்கிறது போல. அப்படி என்று சொல்லி எல்லாம் செட்டப் பண்ணி பண்ணி எழுதியாச்சு, லட்சங்கள் கை மாறியாச்சு. அப்போங்க உள்ள பையன் பேப்பர் ஒன்று எழுதுனால அதை அவனத்தையோ ஒன்று எழுதியிருப்பான். அந்த பேப்பரை எரித்து போட்டு விட முடியாது, யார் கையிலையும் கொடுத்து விட முடியாது. ஸோ அதை அப்படியே அப்பா கையில் கொடுத்துருக்குறாங்க. அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்தாருன்னு சொன்னேன். ஸோ அவர் அதை சூட்கேஸில் பத்திரமா வச்சு தன் வீட்டுக்கு கொண்டு போயிடணும். அது ஏன் அவர் அங்கேயே டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கலையோ எனக்கு தெரியல, கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெட்டியில் வச்சு போகும்போது ஏர்போர்ட்டில் ஃபாரினுக்கு போகிற சூட்கேஸ், ஸோ செக்கி எக்கச்சக்கமாக இருந்ததில் என்ன இப்படி என்று சொல்லி திறந்து பார்க்கும்போது அதில் higher secondary examination papers, physics, chemistry, biology எடுத்து பார்த்தா ஓப்பனாக தெரிஞ்சிடும். ஸோ அதை என்ன என்று பார்த்து அந்த சீஃப் சூப்பர்டென்ட்ல இருந்து அந்த இதற்கு ஒத்துழைத்த பலர், இந்த மாணவன் என்று சொல்லி பலருக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டு அந்த ஸ்டூடெண்ட் இனி ஒரு சில வருடங்கள் எழுத முடியாது, அதற்கு பணம் கொடுத்து இந்த காரியத்தை நடத்தின தகப்பனுக்கு சிறை தண்டனை என்றெல்லாம் சொல்லி பல நிலைகளில் அது அப்போ ஒரு பெரிய டாக்காக அந்த நாட்களிலே வருடங்கள் பல இருக்கும் நடந்தது. எனக்கு எப்போதுமே மனதில் நீங்காது. அப்ப என்னைக்குமே நம்ம உண்மையான வழி, உத்தமமான வழியில நம்ம நடந்தா அந்த காரியம் நிச்சயமாய் வாய்க்கும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அந்த பையன் டாக்டராக என்னைக்குமே ஆக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. ஒரு தகப்பனே தன் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்தும் போது அவன் டாக்டரானாதான் அவனால யாருக்கு பிரயோஜனம்? அவன் ஊசியை எங்க குத்துவான் கூட நமக்கு தெரியாது. ஸோ இப்படியாக பல விதம், அதாவது வெற்றி மட்டுமே, காரியத்தின் முடிவு மட்டுமே என்று சொல்லி உலகம் நினைத்து பல தாறுமாறான தவறான வழிகளிலே செல்லலாம். ஆனால் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த வெற்றியை காட்டிலும் பெரிய வெற்றியை தர அவர் விருப்பமுள்ள தேவன். ஏன்னா நம்முடைய கர்த்தர், நம்ம ஆராதிக்கிறவர் யார்? முற்றிலும் வெற்றி சிறந்தவர். நம்முடைய தேவன் முற்றிலும் வெற்றி சிறந்தவர். அப்ப நம்ம அப்பா எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்தவராக இருக்கிறபடியினால் அதே வெற்றியை நம்ம வாஞ்சிப்பது மட்டும் அல்ல, நம்ம அந்த வெற்றிக்கு பங்குதாரர்களாய் உரிமையாளர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அந்த வழிமுறையை அவரிடத்துல நம்ம ஒப்புவித்து அந்த வண்ணமாக நம்மளுடைய காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிகழ்த்துகிற காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் இந்த மாதம் நமக்கு தருகிறார். நம்ம வேதத்துல கூட பல நிலைகள்ல பார்க்கிறோம். பல தேவ பிள்ளைகள் ஒரு சில காரியங்களை கர்த்தரையே சார்ந்து செய்து வெற்றி பெற சாத்தியமில்லாத நிலைகளிலே வெற்றி பெற்ற சரித்திரங்களும் இருக்கு. வெற்றி பெறுவதற்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் மாம்ச வழிகளை பின்பற்றி தோல்வி பெற்ற சரித்திரங்களும் இருக்கு. ஒன்னு ரெண்டு காரியங்களை நம்ம பார்த்து எப்படி நம்ம கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில நம்ம தியானிக்கலாம். முதலாவது நம்ம மோசே என்ற ஒரு பெரிய இரட்சகர் என்று சொல்லி வேதம் அவரை குறித்து எழுதுகிறது. அதாவது ஒரு பெரிய விடுதலை, மீட்பு, பின்பாக தேவன் செய்க செய்ய போகிற உலகத்துரிய உலகத்துக்குரிய மீட்புக்கான முன்னடையாளம் என்று சொல்லப்படுகிறது எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே மீட்கப்படுகிற அந்த காரியம். ஏனால் ஒரே நேரத்துல ஒரு பெருவாரியான ஜனம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தது என்று சொன்னால், லட்சக்கணக்கான ஜனங்கள், அது எழுத்தின்படியே நடந்தது என்று சொன்னால் அது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்ததுதான். சோ இது தேவ திட்டம். இந்த தேவ திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தரால ஏற்படுத்தப்பட்ட அவர்தான் மோசே. அதனாலதான் இந்த திட்டம் நான் நிறைவேறிவிடக் கூடாது என்று சொல்லி ரெண்டு வயதுக்குரிய ரெண்டு வயதுக்கு உள்ள இருக்கிற குழந்தைகள் எல்லாம் அழிக்கப்பட்டால் மோசேயும் அழித்து விடுவான் என்ற எண்ணமெல்லாம் கூட எதிரியான சாத்தானுக்கு ஏற்பட்டு பார்வோன் மூலம் அதை கூட அவன் செய்ய ட்ரை பண்ணினான். சோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ரட்சிப்பின் திட்டத்தின் மைய புள்ளியாய் காணப்பட்ட மோசே அந்த உணர்வை அவங்க தாயிடமே, எப்படி என்னதான் பார்வோனுடைய குமாரத்தி ஆஹ் அந்த தண்ணீரிலிருந்து அவரை எடுத்தாலும் அவரை வளர்த்தது யார்? எபிரேய தாயாகிய அந்த அவங்களுடைய அம்மா தான். ஓகே, அப்ப அவங்க அம்மா வளர்க்கும் போது சொல்லி ஊட்டி வளர்த்திருப்பாங்க. நம்ம ஏன் இப்படி அடிமைகள் ஆகணும், நாம் எப்படி கர்த்தரால வேறு பிரிக்கப்பட்ட ஒரு விசேஷமான ஜனங்கள், மீறி நடந்ததுனால நம்ம ஏன் இப்படி அடிமைத்தனத்துக்கு உட்பட்டோம் எல்லாம் சொல்லி வளர்த்தாங்க. அப்ப இவருக்குள்ள அந்த அழைப்பு இருந்ததுனால, ஆண்டவர் இந்த மீட்பின் திட்டத்தின் மையப்புள்ளியாய் அவரை வைத்திருந்ததுனால, அவரை அறியாம நான் என் ஜனங்களை மீட்கணும், என் ஜனங்கள் அடிமைத்தனத்துக்குரியவர்கள் அல்ல, இந்த எகிப்தியர் என் ஜனத்தின் மேல, என் சொந்த சகோதரன் மேல ஆளுகை செய்யக்கூடாது, அவர்களை நான் மீட்க வேண்டும் என்ற அந்த காரியம் அவருக்குள்ளாக தோன்றினபடியால் அவர் அதை கர்த்தரை சார்ந்து தன்னுடைய வழியை அவருடைய சமூகத்துல ஒப்புவித்து அவரிடத்திலிருந்து கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தை பெறும் முன்பாக அவரே என்ன செய்ய தொடங்குகிறாரு? ஒரு நாள் ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேயனை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கும்போது இவரே அந்த எகிப்தியனை வெட்டி மண்ணுல புதைத்து விடுகிறார். இது அவரால, அதாவது திட்டம் ஒன்றுதான், முடிவு ஒன்றுதான். தேவனுடைய மனதில் இருந்த அதே காரியம்தான் மோசேனுடைய மனதிலும் எழும்பினது. ஆனால் அதை செயல்படுத்தின விதம் முற்றிலும் வித்தியாசமானது, முற்றிலும் கர்த்தருக்கு ஏற்புடையது அல்ல. அப்போ ஒவ்வொருத்தரையா வெட்டி ஒருவேளை மண்ணுல புதைச்சிட்டாலும் அந்த காரியம் நடந்துருமா? இல்ல. சோ கர்த்தரை சார்ந்து கொள்ளாத போது உலகத்தின் வழியிலே அல்லது நம்முடைய சொந்த மூளையிலே ஏற்படுகிற முடிவின்படி நம்ம காரியங்களை செய்யும் போது அந்த காரியம் தோல்வியில முடிகிறது மட்டுமல்ல, அந்த ப்ராசஸையே தொடர்ந்து நம்ம செய்ய முடியாதபடி எதிரிடையாய் அந்த காரியம் நமக்கு வந்துடும். அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும்? மோசே அப்படி ஒரு எகிப்தினை வெட்டி புதைத்தது பார்வோனுக்கு தெரிந்தவுடன் அப்புறம் அவர் அங்க இருக்க முடியாது என்ற சூழ்நிலை உண்டாகி அவர் மீதியான் தேசத்துக்கு ஓடி விடுகிறார். ஆனால் அதுவும் தேவ திட்டத்துல ஒரு நியமமா இருந்தபடினால் அங்க நாற்பது வருடம் அந்த வனாந்தர வாழ்க்கை அவரை உருவாக்கி தலைவனா ஏற்படுத்தி மீண்டும் ஒரு வனாந்தரத்துல ஜனங்களை நடத்தி வந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதுல நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், திட்டம் ஒண்ணுதான், மீட்பின் திட்டம். உபயோகப்படுத்தப்படுகிற மனிதரும் ஒரே ஆள் தான். ஆனால் அந்த மனிதர் அல்லது அந்த குறிப்பிட்ட பாத்திரம் கர்த்தரிடத்துல காத்திருந்து கர்த்தர் தருகிற வழிமுறைகளை பின்பற்றி அவர் மேலேயே முழுவதுமாய் சார்ந்து கொள்ளாமல் இருக்கும்போது முடிவை அச்சீவ் பண்ண முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நமக்குள்ளும் அது ஒரு ஊழியத்தின் காரியமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சொந்த வாழ்க்கைக்குரிய உயர்வுக்குரிய ஒரு திட்டமாக இருக்கலாம். சரிங்களா? அதாவது வாழ்க்கைக்குரிய காரியம் என்று சொல்லும் போது அது பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய திருமண காரியம் என்றெல்லாம் கூட ஒவ்வொரு விஷயமாக இருக்கலாம். அல்லது நான் முதல்ல சொன்னது போல நம்முடைய தொழில், நம்முடைய வேலை என்று சொல்லி நம்முடைய வருமானத்துக்குரிய காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளுக்குரிய படிப்பின் காரியமாக இருக்கலாம். திட்டம் ஒண்ணுதான். அதுல கர்த்தர் நம்மை கொண்டுதான் அந்த காரியத்தை நம்முடைய குடும்பத்துல செய்ய வேண்டும் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மிடத்துல என்ன சொல்ல விரும்புகிறார் என்று சொன்னால், உன்னை கொண்டுதான் உன் குடும்பத்துக்கு நான் வெற்றியை தருவேன், உன்னை தான் உன் குடும்பத்துல ஒரு மையப்புள்ளியாய் வைத்திருக்கிறேன் என்ற உணர்வை அவர் நமக்கு தந்திருக்க அதை நம்ம பெற்றிருக்கும் போது இன்னைக்கு இந்த முதல் ரெண்டு காரியத்தையும் அந்த வழிமுறைகளை, அந்த காரியத்தை நீ அச்சீவ் பண்றதுக்குரிய வழிமுறைகளை, அந்த செயல் ஆஹ் திட்டத்தை ஏன் கரத்துல ஒப்புவித்து அல்லது என் சமூகத்துல காத்திருந்து என்னிடத்துல நீ பெற்றுக்கொண்டு அதை செயல்படுவதற்குரிய பலனை என்னிடத்தில் மட்டுமே நீ பெற்றுக்கொள்ளும் போது அந்த முடிவு, ஓகே, அந்த காரியம் எப்படி முடியணும், அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்னவாக இருக்க வேண்டும் என்ற அந்த காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கு தான் மோசேயை எடுத்து, ஆனால் பிறகு அதே மோசேயை கொண்டே கர்த்தர் அவனை உருவாக்கி முற்றிலுமாய் அந்த மோசேயை கர்த்தருடைய வழி தன்னுடைய வழியாய் மாற்றிக்கொண்டு கர்த்தரை சார்ந்து அவரை மட்டுமே நம்பி அவருக்கு உகந்தவராய் அவர் மாறின போது, முதல்ல மாம்சத்தில் தொடங்கின அவர் முற்றிலுமாய் ஆவிக்குரிய விதத்தில் அதே காரியத்தை தேவனுடைய வழி நடத்துதலின்படி செய்து முடித்ததுனால ஒரு பெரிய வெற்றியை இஸ்ரவேலர்கள் முடிவுல பெற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. அப்ப இந்த காரியத்துல நம்ம மிக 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 கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். இவ்விதமாய் இப்போ அன்னைக்கு பிராக்டிக்கலா நீங்களும் நானும் இப்படியாய் நம்ம செயல்படுகிற காரியங்களை வெற்றி பெறுவதற்கு நமக்குள்ள ஆலோசனை கர்த்தராக பரிசுத்த ஆவியானவர் தரப்பட்டிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடத்த வே நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல ஏன் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று அழகாய் சொல்லுகிறார். அதோடு கூட ஏசாயா முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல நம்ம எல்லாரும் அடிக்கடி சொல்லுகிற வசனம் தான், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னால சொல்லுகிற ஒரு சத்தத்தை நீங்க என்ன பண்ணுவீங்க? கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. அந்த சத்தம் தான் யாருடைய சத்தம்? பரிசுத்த ஆவியானவருடைய சத்தம். ஹல்லேலூயா. சோ எத்தனை பேருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதற்காகத்தான். ஏன்னா பல சத்தங்கள் நம்முடைய காதுகள்ல கேட்டுக்கொண்டு இருக்கு. நமக்குன்னு ஒரு மூளை ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த மூளை ரொம்ப வேகமா வேலை செய்து என்னவோ நம்மால எல்லாவற்றையும் சாதித்து விட முடியும் என்பது போல சுயமாய், அதுதான் அதுல முக்கியம். நம்ம மூளையை தந்தது கர்த்தர் தான். அந்த மூளையில திட்டங்கள், அதை செயல்படுத்தக்கூடிய திறனை தருவதெல்லாம் தேவன் தான். ஆனால் என்னால நானே என்று சொல்லி ஒரு தொடக்க புள்ளிக்கு மட்டும் ஆண்டவரை வச்சுட்டு ஜெபிக்காம நம்ம எந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம். ஆனால் அந்த ப்ராசஸின் ஊடாக கடந்து செல்லும் போது சுயமாக அல்லது முன் அனுபவத்தோடு அல்லது மற்றவர்களுடைய உதவியோடு, மற்றவர்களுடைய உதவியெல்லாம் கேட்கக்கூடாது என்று நான் சொல்ல வரல. There are people, okay, friends உதவி செய்வாங்க. பட் இது எல்லாமே கர்த்தர் அனுமதிக்கிற காரியங்களாய் அந்த ப்ராசஸ்ல கர்த்தரால நமக்கு தரப்படுகிற உதவிகளாய் இருந்தால் மட்டுமே முடிவில் அந்த காரியம் வாய்க்கும். ஹல்லேலூயா. இல்லைன்னா கர்த்தருடைய பிள்ளைகளான நமக்கு உலகத்தாரை போல எளிதாகவோ அல்லது பணத்தை கொடுத்தோ அல்லது ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் மேனுடைய ரெக்கமெண்டேஷனாலேயோ காரியம் நடக்காது. அதை மட்டும் நம்ம ஆழமாக மனதில் எடுத்துக்கொள்வோம். ஹல்லேலூயா. அப்ப அவ்விதமாய் செயல்படும் போது இந்த ஆவியானவருடைய சத்தக்கு சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து செயல்படும் போது, நல்ல ஒரு உதாரணத்தை நம்ம சொன்னோம்னா, ஆபிரகாமுடைய வேலைக்காரர் இல்ல, அவர் ஆபிரகாமுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொடுக்க பெண் எடுக்கிறதுக்கு கடந்து செல்லுகிறாரு அவங்களுடைய சொந்த தேசத்துக்கு. அப்படி போகும்போது ஜெபத்தோடு காரியத்தை செய்கிறார். கர்த்தரிடத்தில் அப்படி ஜெபிக்கும் போது ஒரு அடையாளத்தை கேட்கிறார். அந்த அடையாளம் நடக்கும் போதும் இதுதான் நீங்க காட்டுகிற அடையாளமா என்று அகெயின் ஒரு கன்ஃபர்மேஷன். அப்ப ஒவ்வொரு நிலையிலும் கர்த்தரை சார்ந்து, அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க ப ரெபேக்காவினுடைய சகோதரர்கள் கொஞ்ச நாள் பெண் எங்கிட்ட இருக்கட்டும் அப்படியெல்லாம் என்று சொல்லும் போது, இல்ல கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க செய்திருக்கிறார், அது உண்மையாகவே கர்த்தர் வாய்ச்சதுன்னா இப்பவே பொண்ணை எங்களோட அனுப்புங்க, நீங்க டிலே பண்ணீங்கன்னா அது கர்த்தருக்குரியது அல்ல என்று நான் உணர்த்தப்படுகிறேன், இது எனக்கு வேண்டாம். அப்ப அந்த ஒவ்வொரு நிலையிலும் இதைத்தான் நம்ம நம்ம விசுவாசிகளாக நம்ம கவனமா எடுத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒவ்வொரு நிலையிலும் நம்ம கர்த்தரை சார்ந்து செயல்படும் போது, அந்த ஆவியானவருடைய குரலுக்கு கீழ்ப்படியும் போது முற்றிலுமான ஒரு வெற்றியை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆவியானவரை நம்ம சார்ந்து இருக்கும் போது, ஆண்டவரை நம்ம சார்ந்து இருக்கும் போது, அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும் போது, எப்ப நம்ம இடறினாலும் நம்ம அந்த அந்த பாதையிலிருந்து கொஞ்சம் டிவியேட் பண்ணாலும் உடனே அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக காணப்படுவார். ஹல்லேலூயா. அதை உணர்ந்திருக்கிறீங்களா? அதுதான் எவர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்.
ஆண்டவர் தொடங்கி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு காரு தானா ஓடட்டும் என்று இங்க நின்று வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. நடத்தப்படுதல் என்று சொல்லும் போது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் அந்த ஆவியானுடைய குரல் நமக்கு கேட்கப்பட வேண்டும். அதுல நம்ம கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். சோ ஜெபம் பண்ணி தானே நான் தொடங்கினேன், ஏன் இது இது நம்ம அடிக்கடி யோசிக்கிறோமா இல்லையா? நான் ஜெபம் பண்ணி தானே தொடங்கினேன். சில சமயம் ஊழியக்காரங்கிட்ட வந்து கூட ஜெபம் பண்ணி தொடங்கி இருப்பீங்க. ஆனா நடுவுல காரியம் முன்னேறி செல்லாது அல்லது முடிவு தோல்வியாக அமையும் போது நான் ஜெபிச்சு தொடங்கினேனே, உண்மைதான் ஜெபிச்சு தொடங்கணும். ஆனால் அந்த ப்ராசஸ்ல அது சென்று கொண்டிருக்கும் போது, அந்த காரியம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு நிலையிலும் ஆவியானவருடைய நடத்துதல், அவருடைய சித்தத்தின்படி காரியங்களை நம்ம கொண்டு செல்லுகிறோமா என்பதில் நம்ம கவனம் உள்ளவர்களாக இருப்போம். ஒரே ஒரு உதாரணத்தை சுருக்கமாய் சொல்லுகிறேன். பவுல் அண்ட் தீமோத்தேயு நமக்கு தெரியும். பதிமூன்றாவது அதிகார அப்போஸ்தலர்ல நான் அவனை நியமித்திருக்கிற ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள் என்று சொல்லி புறஜாதிகள் இடத்துல யூதர்கள் தேசத்துல சாரி உலகத்துல ஆங்காங்கே பரவி கிடக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தை கொடுக்கணும் என்று சொல்லி கர்த்தரால வழி நடத்தப்பட்டு அப்படி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் பதி அப்போஸ்தலர்ல பதினாறாவது அதிகாரத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல நல்ல நாலாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. பல நிலைகள்ல சபைகள் நாளுக்கு நாள் பெருகின. ஸோ நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் மினிஸ்ட்ரி போய்கொண்டிருக்கும் போது ஆறாவது ஏழாவது வசனத்துல ஆசியாவுல ஊழியம் செய்யலாம் என்று அவங்க முயற்சித்து கடந்து செல்லும் போது அங்கு தடை செய்யப்பட்டு அதுக்கு பிறகு அதுவும் அது தடையாயிருது. ஆறு ஏழுல பாத்தீங்கன்னா அதற்கு பிறகு பித்தினியாவுக்கு போகலாம் என்று விரும்புறாங்க. ஊழியத்துக்கு தான் போறாங்க, வேற எந்த காரியத்துக்கு போகல, ரெஸ்ட் எடுக்க போகல. அந்த ஊழிய ப்ராசஸ்ல தான் இங்கெல்லாம் இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கப்படல, அப்ப ஆசியாவுக்குள்ள நம்ம போகலாம், அங்க வேண்டாம் ஆவியானவர் சொன்னோன்னே கீழ்ப்படிந்து அப்ப பித்தினியாவுக்கு போகலாம் என்று அவர்களாக மாம்சத்துல யோசிக்கும் போது ஊழியம்தான் கர்த்தருக்காக தான் கடந்து செல்றாங்க. ஆனாலும் தடை செய்யப்பட்டு, ஆனா அதுக்கப்புறம் கீழ்ப்படிஞ்சிங்க கீழ்ப்படிஞ்சாங்களா என்று பார்க்கும்போது மீசியால இருந்து பித்தினியாவுக்கு போவது வேண்டாம் என்று சொல்லிட்டு மீசியால இருந்து துரோவாவுக்கு வந்து அங்க அவர்கள் காத்திருக்கும் போது ஒன்பதாவது வசனத்துல இருந்து பன்னெண்டாவது வசனத்துல வரை நீங்க பாத்தீங்கன்னா மக்கதோனியாவிலிருந்து ஒரு மனிதன் தன்னை வந்து அழைப்பதாக அவர் ஒரு தரிசனம் கண்டு, அப்ப கர்த்தர் என்னை மக்கதோனியா தேசத்துக்கு போக சொல்லுகிறார், நான் விரும்பின ஆசியா அல்ல, நான் விரும்பின பித்தினியா அல்ல என்று ஆவியானவரால உணர்த்தப்படும் போது நான் ஊழியம் தானே செய்ய போறேன், என்ன சுவிசேஷ ஊழியத்துக்கு தானே அழைச்சாரு, என்னை இப்படி தூர தேசத்துல கடந்து செல்ல சிதறி கிடக்கிற புறஜாதிகளுக்காக என்று சொல்லி அவர் எதிர்த்து நிற்காமல் ஒவ்வொரு ஸ்டெப்லையும், அதை தான் நான் சொல்ல விரும்புறேன், தொடக்கம் மட்டுமல்ல ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு பிறகு அவர் சொன்னது போல அந்த மக்கதோனியாவுக்கு போய் அங்க பிலிப்பி பட்டணத்துல அவர் ஊழியத்தை அதாவது காத்திருந்து, உடனேலாம் அங்க ஊழியம் கிடைக்காது, காத்திருந்து அவங்க ஆற்றின் அருகே வழக்கமாய் அவர்கள் ஜெபம் பண்ற இடத்துல ஜெபம் பண்ண வரும்போது லீதியா என்ற பெண்ணை சந்தித்தது. அதற்கு பிற்பாடு அதில் உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா அந்த லீதியாவினுடைய வீட்டார் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு பின்னாட்கள் அந்த லீதியாள் மூலமாக ஐரோப்பிய தேசத்திற்குள்ள இன்னும் ஒரு பெரிய பிரேக் த்ரூ ஊழியத்துல உண்டாகத்தக்கதாக தேவன் தன் திட்டத்தை அதே பவுலின் மூலம் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ தொடக்கம் ஆண்டவர் தான், ஆண்டவருக்காக தான் செயல்படுறேன், அதிலும் நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ நம்ம சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்மளுடைய சொந்த தொழில் சார்ந்த காரியங்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய ஊழியமாக இருக்கட்டும், எல்லா நிலையிலும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம கர்த்தருடைய நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து, அதை வழி என்று சொல்லும்போது அது எண்டு வரைக்கும் அது நம்மளை கொண்டு செல்லுகிற ஒரு காரியம் அந்த வழி. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மட்டுமே என்னை கைட் பண்ணணும், அவராலே மட்டுமே என் வெற்றி உண்டு என்று சொல்லி அவரை சார்ந்து கொள்ளும் போது இந்த மாதத்துல இனி வருகிற நாட்களிலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி.